உயர்திரு நடிகரும் தவெக கட்சியின் தலைவருமான விஜய் அவர்களுக்கு பிலேட்டட் ஹாப்பி பர்த்டே. நேத்தே சொல்லலாம் தான் நினச்சேன். ஆனால் தம்பி தங்கச்சிங்கெல்லாம் வரவிடாம ரோடு முழுக்க உட்கார்ந்து கிடந்திருந்தாங்க. அப்புறம் நீங்களும் எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு எதுவும் சொல்லலையா, வெயிட் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் வாழ்த்து சொல்ல வந்தவங்க கிட்ட எல்லாம் வாழ்த்து வாங்காம போனா கூட பரவாயில்ல, சாபம் கொடுத்துட்டு போன மாதிரில போயிட்டாக. அதுல ஒரு தம்பி ஒருபடி மேலே போய் விஜய் எனக்கு பிடிக்காது, நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு 51. இந்த 20 வருஷத்துல என்னைக்காதும் இந்த மாதிரி ஒரு வாழ்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க ஒரு நடிகர், உங்களை கொண்டாடுவோம். நீங்க ஒரு செலிபிரிட்டி, உங்களை பார்த்தா சந்தோஷம், பார்க்கலன்னா ஒன்றும் பெரிய குடிமூழ்கியெல்லாம் போயிட போகிறது கிடையாது. ஆனாலும் பார்க்கறதுக்கு வருவோம், பார்க்கலன்னா கோவமெல்லாம் பட மாட்டாங்க. ஏன்னா அப்போ நீங்கள் ஒரு நடிகர், நான் ஒரு ரசிகர். அதை தாண்டி நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பெரிய பாண்ட் இருந்துற போது? படம் நல்லா இருந்தால் 4 தடவை பார்ப்பேன், நல்லா இல்லைன்னா காரி காரி துப்பிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். அது பொதுவான ஆட்கள். ஆனால் இந்த ரசிகர்கள் அப்படி கிடையாது. தலைவரோட இந்த படத்தில் வர அந்த டான்ஸ் ஸ்டெப் இருக்கே, அதுவும் இன்டர்வெலுக்கு முன்னாடி சுண்டு வரல இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டுவார்ல, அப்புறம் அந்த கர்ச்சீஃப் எடுத்து கட்டுவாரு பாருங்களேன். இப்படியெல்லாம் பேசி தன்னைத்தானே ஆறுதல் படுத்திக்கிட்டு கொடுத்த காசுக்கு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ரசிகர்கள் தான் இன்னைக்கு உங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. வெளியே வந்து பாரு, பார்த்தே ஆகணும். இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் கட்டாயம் இல்லை. ஏன் தெரியுமா? நீங்க வெறும் நடிகரா இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு ஓட்டு கேட்க ஊட்டாண்ட வரணும்ல. நீ எங்க ஊட்டாண்ட வர்றதுக்கு முன்னாடி நான் உங்க ஊட்டாண்ட வந்தா நீ வீட்டுக்குள்ளேயே குந்திக்கினு 12 மணிக்கு வருவாரே, 1 மணிக்கு வருவாரே, 3 மணிக்கு வருவாரே, சரி எப்படியாவது வந்து தொலையிட்டோன்னு இவங்களும் வெயிட் பண்ணிக்கினே இருந்தாங்க. அபாலிக்கா ஒத்த காரு 4 கண்ணாடியை மூடிக்கின்னு சல்லுன்னு வெளியே போடுச்சு. கேட்டா தலைவர் வெளியே போயிட்டாரு. ஓட்டு கேட்க எங்க ஊட்டாண்ட வரணும்ல, ஏன் நாங்க உங்க ஊட்டாண்ட வந்தா கையை காட்ட மாட்டாரா அப்படின்னு உங்ககிட்ட உரிமையோட கேட்டதுக்கு காரணம் பேரு அரசியல். விஜய், முதல்ல நீங்க இந்த அரசியலை கத்துக்கணும். இதவே நீங்க கத்துக்கிடல. இன்னுமே நீங்க பனையூர் பண்ணையார் மாதிரியே உங்களை நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் செல்லுபடியாகாது விஜய், செல்லுபடியாகாது. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாதப்பவே ஏன் என்னை வந்து பார்க்கலன்னு ஒருத்தன் உரிமையோட கேட்குறான்னா, தப்பி தவறி உங்க ஆட்சி கீச்சி ஏதாவது வந்து மழை தண்ணி கிளை தண்ணி வந்து நீங்க இப்படியே போனீங்கன்னா ஆம்பிடுத்தே. அப்படியெல்லாம் போகக்கூடாது விஜய், அப்படியெல்லாம் போகக்கூடாது. மழை தண்ணியிலேயே நின்றுட்டு இருப்பாரு. மழை பெஞ்சு அவர் வீட்டுக்கு போறாரா இல்லையான்னு தெரியாது, ஆனால் அந்த மழை தண்ணிக்குள்ளேயே நின்றுட்டு இருப்பாரு டெபுட்டி சிஎம். ஏன் கமிட்மெண்ட்டா? கமிட்மெண்ட்டே தான். இந்த ஒர்க்கை பண்ணுறதுக்கு தான் நீங்கள்லாம் என்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்காகவே ரோட்டில் வந்து நிற்கிறாரு.
அப்படி நிற்கிறப்ப இந்த எதிர்கட்சிக்காரங்க வழக்கம் போல அரசியல் பண்ணுவாங்கல்ல. உதாரணத்துக்கு மோடி அப்படியே ஹெலிகாப்டர்ல போயிட்டு இருப்பாரு, ஆனால் கீழே கூட எட்டி பார்க்க மாட்டாரு. அவர்கிட்ட போய் யாராவது கேள்வி கேட்க முடியுமா? ஆனால் எங்கள் சிஎம்மும் டெபுட்டி சிஎம்மும் முழங்கால் தண்ணியில் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே வந்து மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஆனால் இவங்க ஒரு நாளும் நீ கேட்ட கேள்வி தப்புன்னு சொன்னதில்லை. அதுக்கு பேரு தான் டிடி காஷன். ஆனால் உங்கள் ரசிகர்கள் என்ன பெருசாக கேட்டுற போகிறாங்க? இப்படியெல்லாம் வந்து நிற்கவா சொல்ல போகிறாங்க? ஜஸ்ட் ஒரு கையசைச்சா போதும் தானே கேட்குறாங்க. அவனோட நினப்பு பொழப்பு எப்படி இருக்குதுன்னு அவன் வந்து ஏதோ வாழ்த்தினாதான் உங்களோட அடுத்த வருஷம் சுமூகமாக போகும்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறான். பாவம் வந்து அங்கே நின்று போட்டு தலைவர் வந்துடுவார், தலைவர் எட்டி பார்ப்பாரு, தலைவர் கை காமிப்பாரு. இதுக்கெல்லாம் காரணம் அவன் உங்களை தலைவராக நினச்சி வந்து உட்காந்துருக்கான். ஆனால் நீங்கள் நடிகராகவே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டீங்க. இங்கே என்ன ஆச்சரியமான விஷயம்னா அவன் கூட உங்களை வந்து தலைவராக ஏற்றுக்கிட்டான். ஆனால் நீங்கள் இன்னும் நடிகருங்கிற இடத்துல இருந்தே வெளியே வரலையே. நடிச்சா படம் வருது, புடிச்சா படுறா, அதை விட்டுட்டு வீட்டுக்கு முன்னாடி நின்று வாழ்த்தலன்னு சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்க அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க. விஜய் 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 அரசியலுக்கு வந்துட்டீங்க, அரசியலுக்கு வந்துட்டீங்க, மறந்துட்டீங்க போல. தவெக அப்படின்னு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிங்க, ஞாபகம் இருக்கா? ஆரம்பிச்ச புதுசுல அது தாவாக்காவா இருந்துச்சு, தமிழக வாழ்த்துக்கழகமாக இருந்துச்சு. அப்புறம் 2 மாநாடு நடத்தி மாக்காவா மாத்துனீங்க, tamilnadu மாநாட்டு கழகமா மாத்துனீங்க. அதுக்கப்புறம் தா ஆக்காவா இருந்துச்சு, tamilnadu அறிக்கை கழகமா இருந்தது. இப்ப திருப்பி தானாக்காவா போறீங்களே, அதாவது தமிழக நடிகர் கழகமா மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ? அப்படியெல்லாம் மாத்தி இருக்க முடியாது விஜய், இது அரசியல், தமிழக மக்களோட அரசியல். இங்க வந்துட்டீங்கன்னா மக்களுக்காக பேசணும். பனையூருக்குள்ள உட்காந்து இல்ல, வெளியே வந்து. நீங்க பனையூருக்குள்ளேயே உட்காந்து ஓட்டு கேட்க முடியாது விஜய், ரோட்டுக்கு வந்து தான் ஆகணும்.
நைட்டு இவ்வளோத்துக்கு 11 மணிக்கு கிளம்பி வரோம். விடிங்காலம் 6 மணிக்கு கரெக்டாக வந்து எப்பயுமே 7 மணிக்கு வெளியே போய் வரோம்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வரலாம்னு சொல்லிட்டு 6 மணிக்கு வந்துட்டோம். 6 மணிலேருந்து இப்போ மணி 3 மணி வரையும் இங்கே தான் நின்றுட்டு இருக்கோம். சரி 12 மணிக்கு பார்க்குறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு 12 மணிலேருந்து நின்றுட்டு இருந்தோம். சரி 1 மணிக்கு பார்ப்பேன்னு சொன்னாங்க. 1 மணிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், வரல. சரி 2:30 மணிக்கு சொன்னாங்க, 2:30 மணிக்கும் வரல. இப்போ கேட்டால் 3 மணிக்கு காரில் போயிட்டேங்கிறாங்க. காரில் எட்டி பார்க்குறோம், காரில் உள்ள ஆளே இல்லை. டிரைவர் மட்டும் தெரியுறாரு, அவர் மட்டும் எப்படி தெரியாமல் இருப்பார்? அவருக்கு எங்களை பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை. இதுதான் உண்மை. 2026 நாங்களே எப்படி நம்பி ஓட்டு போகிறது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
நான் போட மாட்டேன் தலைவா. 2026.
இல்லை, ஒரு தொண்டர்கள் பார்க்கறதுக்கே விருப்பம் இல்லை அவருக்கு, புரியுதுங்களா? இவர் வந்து எங்களுக்கு ஆட்சி வந்து என்ன பண்ண போறாரு?
இப்போ இந்த சேலத்து பையன் வந்தால ராத்திரி 11 மணிக்கு, வண்டி எடுத்துக்கிட்டு 7 மணிக்கு விஜய் வெளியே போயிடுவாருங்க, அதுக்கு முன்னாடியே நான் போய் பார்க்கணுமுங்க அப்படின்னு வந்து உட்கார்ந்தவர் 7 மணிக்கு போகலைங்க. சரி 11 மணிக்கு போவாருன்னு சொன்னாங்க. அப்புறம் 12 ஆச்சு, 1 மணி ஆச்சு, 3 மணி ஆச்சு, 6 மணி ஆயிடுச்சு. ஆட உங்கள் பர்த்டே அன்னைக்கு உங்கள் தொண்டர்கள்லாம் பச்சை தண்ணி இறக்காம உட்காந்துட்டாங்களாம். அதாவது பனையூர் கேட்டு வாசல் கிட்ட வந்து நின்று விரதம் இருந்திருக்கிறாங்க. தலைவரை பார்க்கும் வரை அண்ணன் தண்ணி உண்ண மாட்டேன். எப்படிங்க விஜய், என்ன ஆயிரப்போது வந்து ஒரு ஹாய் சொல்றதுக்கு? குறைஞ்சபட்சம் ஒரு 100 ஓட்டை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாமா? ஆனா இதுல உங்களோட அரசியல் ஒன்று எனக்கு புரிஞ்சுது. இந்த 100 பேத்துக்கு வேண்டி நான் ஏமாந்து வெளியே நின்றுட்டா அப்புறம் என்னை வீட்டுக்குள்ளேயே போக விட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த கேட்டுக்கிட்ட வந்து நின்று வா தலைவா, வந்துரு தலைவா, போ தலைவா, போந்துரு தலைவா அப்படின்ட்டே இருப்பாங்க. இப்போ இவனுங்க பேச்சை கேட்டு வெளியே வந்தால் வீட்டுக்கு போய் நிம்மதியாக சோறு கூட திங்க முடியாதுன்னு ஒரு நடிகர் விஜய் நினைக்கிறது தப்பில்லை. ஆனால் ஒரு அரசியல் தலைவர் அப்படி நினச்சிடக்கூடாதுல்ல. நீங்கள் நடக்கிறதும் ரோட்டில் தான், நிற்கிறதும் ரோட்டில் தான், தூங்குறதும் ரோட்டில் தான். ரோட்டில் சென்ஸ் அது மக்களுக்காக அப்படியெல்லாம் இருக்கணும். எங்கள் தலைவர் தொல் திருமாவை பார்த்துருக்கீங்கள? அட எங்கள் சிஎம்ஏ எங்கேயாவது போனார்னா ரோட் ஷோ பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அவருக்கும் அவ்வளவு பாதுகாப்பு கெடுபிடிகள் இருக்கு. பரோட்டாக்கள் சப்பாத்திகள்னு அப்படி என்னென்னமோ நிறைய இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி மக்கள் கூட நிற்கிறதுக்காக தான் நான் முதல்வரானேன்னு ரோட்ல நடக்கிறாரு. எதுக்கு? மக்களோடு பயணிப்பதற்கு. இத்தனை ஆண்டுகால அனுபவம் மிக்க தலைவரே இதை பண்றாரு. ஒரு நடிகன் 2-3 கூட்டத்தை நடத்திட்டு அடுத்த முதல்வர் நான் தான் மனசுக்குள்ள பெரிய கற்பனையை வளர்த்திக்கிட்டு அடுத்த முதல்வர் நீங்க தான் ஒரு 500 பேர்த்த சொல்றதுக்காக கூட்டம் சேர்த்தி உங்களை பார்க்க வந்த தொண்டர்களா ரசிகர்களா கன்ஃபியூஸா இருக்கு. தொண்டர்களா இருந்தா அங்க வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ரசிகர்கள் தான் அப்படிதான் பேசுவாங்க, அப்படியே தான் பேசுவாங்க. அதுலயும் ஒரு அக்கா சொன்னது கேட்டீங்கல்ல, நான் வந்திருக்கிறேங்கிறத தலைவருக்கு தெரிஞ்சா போதும், இந்த டிவி மூலியமாவே நான் சொல்லிடுறேன் வாழ்த்த.
சொல்லலான்னு வந்தோம். அவரை பார்க்க முடியல. இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவர் எங்களை பார்ப்பார். விஜய் சார் பார்க்க மனசு கஷ்டமாக இருக்குது அவரை பார்க்கலன்னு. இவ்வளோ தூரம் வந்தோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பார்த்தாருன்னா எங்களை எப்போ இருந்தாலும் கட்சிக்கு அவர் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அதுவும் இந்த படிக்கிறவன் அவன் லட்சியமே இதுதான், படித்து பாஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. விஜய் பர்த்டே அன்னைக்கு நான் வாழ்த்த சொல்லுவேன், இல்லைன்னா இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன்.
பிறந்த நாளும் வந்திருக்கேன். இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இப்பயும் நான் நைட் வரையும் வெயிட் சாப்பிடாம காலைல 6 மணிலேருந்து இங்கே வந்து பார்த்துட்ருக்கேன். அவர் வருவார்னு நம்பிக்கையில் நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். அவர் வருவார், இன்றைக்கி பிறந்த நாள் விஷ் பண்ணுவேன். நான் இங்கே அவருக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நான் நம்பிக்கையாக இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
இதெல்லாம் ரசிகர்களுடைய அன்பு தொல்லை. இதெல்லாம் ஏன் மற்ற நடிகர்களுக்கு வரல தெரியுமா?
அவங்க யாரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. கட்சி ஆரம்பிச்சா ரோட்ல இறங்கி மக்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதி. அதை நான் மாத்தியே தீருவேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா புதிய கீதை படம் இல்லப்பா இது. தமிழிசை உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. லாரியில் அடிபட்டு செத்து போயிருவேன்னு சொன்ன சீமான் கூட வாழ்த்து சொல்லுவான். அவ்வளவு ஏன், bjp, தேமுதிக அப்படி எல்லாருமே வாழ்த்து சொல்லுவாங்க. ஆட எப்பவுமே புன்னகையோட இருங்கன்னு சொல்ற நான் கூட நக்கலா வாழ்த்து சொல்லுவேன். ஆனா நாங்க யாரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம். உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கல்ல, அவங்க தான் அந்த கேட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அப்படி ஓட்டு போடுறவங்க கிட்ட வாழ்த்த வாங்காம நாங்கெல்லாம் வாழ்த்து என்ன பிரயோஜனம் விஜய்? இந்த தமிழிசை பார்த்தீங்கல்ல, நீங்க நடிச்ச படத்து பேட ஒன்று விடாம அப்படியே லிஸ்ட் போட்டாங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளையில விசுனுவா இருந்து சங்கவிக்கே ரசிகனா மாறி யுவராணியோட செந்தூரப்பாண்டியா இருந்து சங்கீதா கிட்ட பூவே உனக்காகன்னு சொல்லி ஷாலினியோட காதலுக்கு மரியாதை கொடுத்து சிம்ரனை பார்த்து துள்ளாத மனமும் துள்ளும்னு சொல்லி ஸ்னேகா கிட்ட போய் உங்க புன்னகை, அட சேனல் இல்லைங்க ஸ்னேகாவுடைய புன்னகை, இப்படி எல்லா நடிகைகளுக்கும் உங்க வெற்றியில சம பங்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து, அப்படி நீங்க உணராம போனதுனாலயோ என்னமோ நீங்க மட்டும் தளபதின்னு நினைச்சுக்கிட்டீங்க. அதனாலதான் ஓட்டு போட வந்த தொண்டர்களை ரசிகர்களா கூட மதிக்காம நீங்க வாட்டுக்கு போயிட்டீங்க. அதனாலதான் அந்த தம்பி ஓட்டு போட மாட்டேங்க அப்படின்னு உரிமையோட சொல்லிட்டு போயிட்டான். அவன் கூட கோபமா பேசலாம், ஆனா நம்ம கோபமா பேசக்கூடாது, புன்னகையோட தான் பேசணும். நீங்களும் புன்னகையோடையே இருங்க. நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.